இன்றைய தினம் திங்கட்கிழமை முல்லைத்தீவு மாவட்டத்தின் குமுளமுனை கிராமத்திலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று அமைதி வழியாக இடம்பெற்றிருந்தது. அதாவது குமுளமுனை மகாவித்தியாலயத்துல 4 மாத காலமாக அதிபர் பற்றாக்குறையினால குமுளமுனை மகாவித்தியாலயம் பெரிதளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நிவர்த்தி செய்ய கோரி இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. குமுளமுனை மகாவித்தியாலயத்திற்கு பல மாத காலமாக அதிபர் இல்லாத காரணத்தால கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு அதிபரை நியமித்திருந்தார்கள். ஆனால் அந்த அதிபர் குமுளமுனை மக்களையும் குமுளமுனையிலே செய்கின்ற அந்த நல்ல தொழிலையும் அவர் கேவலமாக கதைத்ததால இந்த அதிபர் எங்களுடைய பாடசாலைக்கு தேவையில்லை என்று சொல்லியும் எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மாணவர்களையும் மதிக்காத அதிபர் குமுளமுனை மகாவித்தியாலயத்துக்கு வந்தால் அவர் எவ்வாறு இந்த அதிபர் பொறுப்பினை சிறப்பாக ஏற்று செயற்படுவார் என்று சொல்லி மக்கள் கேள்வி எழுப்பி இந்த போராட்டத்தினை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது வலயக்கல்வி பணிப்பாளர், இங்கே வருகின்ற அதிபர்கள் என்று சொல்லி அனைவருமே குமுளமுனை மகாவித்தியாலயத்திற்கு எதிராக செயற்படுவதாகவும், குமுளமுனை மகாவித்தியாலயத்தில் இருக்கின்ற பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர் சங்கம் என்று சொல்லி அந்த சங்கங்களை மதிக்காமல் பல தடவை வலயக்கல்வி பணிப்பாளர் செயற்பட்டதாகவும் கூறி பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் இந்த போராட்டம் இடம்பெற்று முடிந்திருக்கிறது. இதிலே குறிப்பிடப்பட்ட மிக முக்கியமான விடயம் குமுளமுனை கிராமம் பல காலமாக மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து வருகிறது. இலங்கையிலே மிகப்பெரிய இடங்களிலே இருக்கின்ற பாடசாலைகளிலே எவ்வாறான சாதனைகளை செய்வார்களோ அதற்கு இணையாக குமுளமுனை கிராமத்தில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்களும் பல சாதனைகளை பல காலமாக செய்து வருகின்றார்கள். ஓவிலிலும் சரி, ஏலிலும் சரி, கொலசிப்பிலும் சரி, விளையாட்டுகளிலும் சரி, தேசிய ரீதியிலே சாதனை புரிந்து வருகின்ற இந்த பாடசாலைக்கு ஒரு மிக சிறந்த ஒரு ஆளுமையான அதிபர் தேவையாக இருக்கிறது. எனவே இதனை முன்வைத்து இன்றைய தினம் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த போராட்டத்திலே பேசப்பட்ட விடயங்கள் என்ன, இதற்கான தீர்வுகளை மக்கள் எவ்வாறு எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி இந்த காணொலியிலே நீங்கள் முழுமையாக பார்க்க இருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக பாருங்கள். இது பற்றி உங்களுக்கு பூரணமான ஒரு விளக்கத்தினை நான் தர காத்திருக்கின்றேன். இது Ravanan Kalaijakam, நான் உங்கள் அபிஷேகன்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
நாங்கள் குமுளமுனை மகாவித்தியாலயம் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய முல்லைத்தீவு கல்வி வலயத்தினுடைய ஒரு பன்னேவி தர பாடசாலையான குமுளமுனை மகாவித்தியாலயத்தில் நிலவுகின்ற பழிவாங்கல் செயற்பாடுகள், நிர்வாக சீர்கேடுகள், கல்வி திணைக்களத்தினால் எங்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள் சம்பந்தமாக எமது பாடசாலை மாணவர்களினது கல்வியை இந்த இக்கட்டான நிலையிலிருந்து மீட்டெடுத்து அவர்களை ஒரு சிறந்த கல்வியலாளர்களாக மாற்றியெடுப்பதற்காக எம்மால் மேற்கொள்ளப்பட்ட அத்தனை முயற்சிகளும் கல்வி திணைக்களத்தினாலும் துறைசார் அதிகாரிகளினாலும் புறந்தள்ளப்பட்ட நிலையில் இன்று இவ்வாறான வீதிக்கிறங்கி போராட வேண்டிய எமதுக்கான உரிமைகளை கேட்டு பெற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றை கொண்ட எமது குமுளமுனை மகாவித்தியாலயத்தினுடைய அதிபர் நியமனம் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேற்பட்ட காலத்தில் இடைவெளியில் இதுவரைக்கும் அந்த அதிபரை நியமிக்காத ஒரு நிலை இருக்கின்றது. 4 மாதங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் அதிபரை நியமிக்க முடியாத ஒரு நிலையே இக்கட்டான ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு கையறு நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். இருந்தும் கடந்த மாதம் அதிபருக்கான நியமனம் மேற்கொள்வதற்கான இன்டர்வியூ நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிந்த நிலையிலும் இதுவரைக்கும் அதிபரை நியமிக்கவில்லை. அதைவிட இந்த அதிபருக்கான இன்டர்வியூவில் 2 ஆசிரியர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதிலே ஒருவர் அந்த இன்டர்வியூ முடிஞ்ச கையோடே தனது கஷ்ட துன்ப நிலைகளை கூறி அந்த இன்டர்வியூவிலிருந்து விலகிக் கொள்வதாகவும், இன்னொருவர் மட்டும்தான் அந்த இன்டர்வியூக்கிலிருந்து தெரிவாகி எமக்கு அதிபராக வருவார் என்றிருந்த சூழ்நிலையில் அந்த இன்டர்வியூவிலிருந்து விலகி கொண்ட ஆசிரியர் எமது சமூகத்தையும் எமது தொழில் ரீதியாக மிகவும் இழிவாக பேசி எருமை மாடு மேய்க்கின்றவர்களின் ஊருக்கு சென்று எருமைப்பால் குடித்த பொடியலுக்கு நான் படிப்பிப்பது உண்டு சொல்லி அவர் ஒரு கதையை கதைத்துள்ளார். ஆனால் அப்படியான ஒரு அதிபர் அவர்தான் இந்த 500 மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர். எதிர்வரும் காலத்தில் எங்களது சமூகத்துடனும் எங்களுடைய மாணவர்களுடனும் இணைந்து எவ்வாறு பணியாற்றுவார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே நாங்கள் அந்த ஆசிரியர் இந்த பாடசாலைக்கு வந்து தொடர்ச்சியான இந்த கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை வன்மையாக எதிர்க்கின்றோம். எங்களுக்கு அந்த ஆசிரியர் வேண்டாம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வது முதலாவது விடயம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் குமுளமுனை பகுதியிலே பாடசாலைக்கு முன்னால் மக்கள் ஒரு போராட்டத்தை நடத்துவதாக எனக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த இடத்துக்கு வருகை தந்தேன். ஏற்கனவேயும் சொல்லியிருந்தார்கள், இந்த மகஜர்கள் கையளிப்பதாக எனக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் தரப்பட்டிருக்கின்றது. நான் இன்றைய தினமே ஆளுநருக்கு சேர்ப்பிப்பேன் என்பதையும் கூறிக்கொண்டு, கல்வி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கவனத்துக்கு, உங்களுடைய நிர்வாகத்துக்கு நாங்கள் தலையிடுவதில்லை. அதுவும் குமுளமுனை மகாவித்தியாலயம் என்பது ஒரு 1AB தரத்தில் உள்ள பாடசாலை. அப்போ இதுகளில் கொஞ்சம் கவனமாக பரிசீலிக்க வேணும் எந்த அதிகாரிகளாக இருந்தாலும். தரக்குறைவாக கதைக்கும் வசனங்களை நிறுத்த வேண்டும். எல்லோரும் பிள்ளைகளை நாங்கள் கிராமப்புறங்களாக இருந்தாலும் முல்லைத்தீவு மாவட்டம் பின்தங்கிய நிலைமையில் இருக்குது அல்லது வறுமையில் முதல் மாவட்டமாக இருக்குது என்ற கருத்துக்களுக்கு அப்பால் கல்வியில் உயர்த்தணும் என்ற எண்ணப்பாடு தான் கூடுதலாக அந்த பெற்றோர்களிடத்தையும் எங்களிடத்தையும் இருக்கின்றது.
இரண்டாவதாக நாங்கள் இங்கே வெளிப்படுத்துவது என்னவென்றால், வன்னேபி பாடசாலையாக இருக்கிற எமது பாடசாலையில் கணித விஞ்ஞான பிரிவுகள் உயர் வகுப்புகளுக்கானதுக்கான ஆசிரியர்கள் இருந்த போதிலும் கடந்த மாதம் விஞ்ஞான பிரிவுக்கு கல்வி கற்ற ஒரு ஆசிரியரை உயர்தர பரீட்சை நெருங்க இன்னும் 2 மாதங்கள் இருக்கின்ற நிலையில் அவரை இந்த பாடசாலையிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டு உயர்தரத்துக்கான விஞ்ஞான பிரிவு இல்லாத முஸ்லீம் மகா வித்தியாலயத்துக்கு தண்ணீர் ஊட்டுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த ஆசிரியரை ஏன் இங்கிருந்து உடனடியாக அகற்றினீர்கள் அல்லது போனால் மாற்றலாக்கி சென்றீர்கள் என்று நாங்கள் வலய கல்வி பணிப்பாளரிடம் வினாவிய போது அவர் ஆரம்ப கல்விக்கு கல்வி வைக்க வேண்டிய ஆசிரியர் என்றும் உயர் நிலை வகுப்புகளுக்கு அவர் கல்வி கற்பிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். இந்த வலய கல்வி பணிப்பாளருடைய வலயத்திலே ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும்தான் உயர் வகுப்புக்கான விஞ்ஞான பாடம் கற்பிக்கின்ற ஆசிரியராக இருக்கின்ற நிலையில் எத்தனை 1AB ஸ்கூல்கள் முல்லைத்தீவில் இருக்குது, முல்லைத்தீவு வலயத்துக்குள்ளே. அப்போ அம்மள பேருக்கும் இதே பதிலை சொல்லி ஆசிரியர்களை வெற்றிடமாக்கி விட போகிறாரா? இப்போ ஒரு கண் தெரியாத ஒருவருக்கு மற்ற கண்ணையும் எடுத்து விடுவோம், அவருக்கு கண் தேவையில்லை என்ற ஒரு நிலையில தான் இந்த விஷயம் எங்களுக்கு செய்யப்பட்டிருக்கின்றது விஞ்ஞான ஆசிரியருடைய விடயத்தில். அதுக்கு அடுத்ததாக கடந்த வாரம் எமது கணித ஆசிரியரை உயர் ஏஎலுக்கு படிப்பிக்கிற கணித டீச்சரை இங்கே இருந்து எடுத்து முல்லைத்தீவுக்கு இணைப்பு ஆசிரியராக நியமித்திருந்தார். அவரை அப்படி செய்ய வேண்டாம் என்று நாங்கள் பல தடவை கோரியும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்பு நாங்கள் கல்வி அமைச்சின் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாக தொடர்பு கொண்டு அந்த மாற்றத்தை தற்காலிகமாக நிறுத்தி இருந்தோம். அதன் பிற்பாடு முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்துக்கு தான் ஆசிரியர் வெற்றிடம் இருப்பதாக எமது பாடசாலையிலிருந்து அந்த கணித ஆசிரியர் மாற்றப்பட்டிருந்தார். இருந்தும் தற்பொழுது கலைமகளில் இருந்த ஒரு ஆசிரியர் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்துக்கு மாற்றப்பட்டு நிரந்தரமாக மாற்றப்பட்டு அங்கே அவருக்குரிய பாடவிதானங்கள் அனைத்தும் பகிரப்பட்டு சரியாக முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தின் கல்வி செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற வேளையிலும் மாகாண கல்வி மாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளர், அரசாங்க அதிபர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர் இவர்களுடைய முகதாவில் தான் இந்த கணிதாசிரியரை மாற்றவில்லை என்று கூறிவிட்டு பிறகு அந்த ஆசிரியருக்கு பல வகைப்பட்ட இடைஞ்சல்களையும் நெருக்குவாரங்களையும் கொடுத்து இன்றிலிருந்து அவரை முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்துக்கு மாற்றியுள்ளார். 2 நாளைக்கு முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்துக்கு மாற்றியுள்ளார். ஆனால் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்தில் அவர் கற்பிப்பதற்கான வகுப்புகள் இடைவெளியாக, அதாவது ஃப்ரீயாக அங்கே இல்லை. இது வேண்டுமென்றே எமது பாடசாலையை ஒரு வஞ்சம் தீர்க்கின்ற, ஒரு பழி வாங்குகின்ற நடவடிக்கையை தொடர்ச்சியாக இந்த அதிபர், இந்த வலய கல்வி பணிப்பாளர் மேற்கொண்டு வருகிறார்.
இந்த கணித பாட ஆசிரியரை மாற்றி 3 நாள் இங்கேயும் 2 நாள் முல்லைத்தீவிலேயும் என்று நாங்கள் அறிந்தவுடன் நாங்கள் முல்லைத்தீவுக்கு நேரடியாக கல்வி பணிமனைக்கு சென்றோம். கல்வி பணிமனைக்கு ஒரு மகஜரை எழுதி கொண்டு சென்றோம். அவர் எங்களை கணக்கெடுக்கவில்லை. அந்த நாங்கள் கொடுத்த மகஜரை கையால் தள்ளி விட்டுட்டு இருக்கின்றார். பாடசாலை அபிவிருத்தி சங்கம் என்பது சும்மா ஒரு சாதாரணமான ஒரு அமைப்பல்ல. அங்குள்ள அந்த 500 700 பெற்றாரால் தெரிஞ்சு வைக்கிறது தான் அபிவிருத்தி சங்கம். இப்போ நாங்கள் சம்பளத்துக்காக அங்கே செல்லவில்லை. நாங்கள் பாடசாலைக்கு சேவை அடிப்படையில் தான் சென்ற நாங்கள்.
தற்போது 5 மாதங்களாக எங்களுடைய இந்த பாடசாலைக்கு அதிபர் இல்லாத நிலையிலிருந்து தெரிகின்றது. எங்களுடைய பாடசாலைக்கும் எங்களுடைய வலய கல்வி பணிமனைக்கும் எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்று. உடனடியாக எங்களுடைய இந்த பாடசாலைக்கு ஒரு சிறந்த அதிபரை நியமித்து எங்களுடைய பாடசாலையை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு செல்ல வேண்டும். அத்தோடு இங்கே நியமிக்கப்பட்ட அதிபர் எங்களுடைய தொழிலை சாட்டி எங்களுடைய தரத்தை குறைத்து மதிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே நாங்கள் விவசாயம், கால்நடை வளர்ப்பை பிரதான தொழிலாக கொண்டுள்ளவர்கள்தான். ஆனால் எங்களுடைய வளர்ச்சி பள்ளிக்கூடம் முதலாவது புள்ளியாக கொண்டவர்கள் நாங்கள். எந்த நேரமும் எங்களுடைய பாடசாலை வளர்ச்சியில் மிகவும் கண்ணுங்கருத்தாக இருப்பவர்கள். ஆகவே எங்களுடைய பாடசாலை பின்தக்க வைக்காமல் எங்களுக்கு ஒரு நல்ல அதிபரை உடனடியாக தெரிவு செய்து தர வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன்.
இதுதான் வந்து இன்றைய தினம் இடம்பெற்ற போராட்டம். இதனுடைய கருத்துக்களையும் இதில் சொல்லப்பட்ட விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தங்களுடைய சொந்த கோபதாபங்களை இதிலே செலுத்தாமல் ஒவ்வொரு மாணவனுடைய கல்வியிலும் உங்களுடைய முடிவுகள் இருக்கின்றன. எனவே இதனை தலைமை தாங்கி இருக்கின்ற இந்த அதிகாரிகள் வந்து சிறந்த முடிவுகளை எடுத்து குமுளமுனை மகாவித்தியாலயத்திற்கு ஒரு சிறந்த அதிபரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இதிலே உங்களுடைய சொந்த விருப்பங்கள், சொந்த கோபதாபங்கள் எதையும் செலுத்தக்கூடாது என்று சொல்லி உங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த காணொலியினை நான் இத்தோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.